All of my happy customers, Chennai Ghosh ஹாஸ்பிட்டலில் பிறந்த ஒரு குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டில் கரெக்ஷன் பண்ணணும், நீங்கள் பண்ணி தருவீங்களான்னு ஒரு புது கஸ்டமர் ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க. என்ன சார் மிஸ்டேக்காக இருக்குது, குழந்தையோட பேர் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்கா, இல்லை பேரண்ட்டோட இனிஷியல் முன்னாடி பின்னாடி மாறி இருக்கான்னு கேட்டிருந்தேன். அப்படிலாம் இல்லை சார், நான் ரீசெண்டாக தான் குழந்தையோட பேரை பதிவு பண்ணேன். குழந்தை பிறந்து 6 மாதம் ஆகுது. ஆனால் அந்த பேர் இப்போ எனக்கு பிடிக்கல, ஃபேமிலியில் டிஸ்கஸ் பண்ணி புது நேமை செலக்ட் பண்ணியிருக்கோம், அதை பதிவு பண்ணி தர முடியுமான்னு கேட்டிருந்தாரு. பர்த் சர்டிஃபிகேட்டில் கரெக்ஷன் பண்ணுறதும் இல்லை புதிய நேமை பதிவு பண்ணுறதும் ஒரு பக்கம் இருக்கட்டும், சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தேதியில் குழந்தையோட பேரை பதிவு பண்ணுறது ஒரு எளிய நடைமுறையாக கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பர்த் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் புதுசாக நேமை பதிவு பண்ணுறதுக்கும் கரெக்ஷன் பண்ணுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது.
அதே வேளையில்.
எந்த அளவு ஈஸியாக பேரை பதிவு பண்ண முடியுமோ அந்த அளவு ஈஸியாக கரெக்ஷன் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் உங்கள் குழந்தையோட பேரை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்கிட்டையும் கன்சிடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பதிவு பண்ணுறது, முக்கியமாக ஜோசியர்கிட்ட கேட்கணுன்னா ஜோசியர்கிட்டையும் கேட்டுட்டு அதுக்கப்புறமா பதிவு பண்ணுறது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சென்னையில் பர்த் சர்டிஃபிகேட்டில் கண்டிப்பாக கரெக்ஷன் பண்ண முடியும். ஆனால் புது நேமை பதிவு பண்ணுற அளவுக்கு ஈஸியான ப்ரொசீஜராக கரெக்ஷன் பண்ண முடியாது. நீங்கள் கேட்குற டைம் லிமிட்குள்ளேயும் கரெக்ஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். சென்னையில் பிறந்த குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டில் கரெக்ஷன் பண்ணுறது சம்மந்தமாக உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தேவைக்கே டிஜிட்டல் சேவா. நன்றி.